dhanush நடிப்பில் கடைசியாக வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் கலவையான விமர்சனத்தையே பெற்றது. முக்கியமாக போட்டிக்கு களமிறங்கிய அயலானை விட கேப்டன் மில்லர் வசூலில் கொஞ்சம் டல்லடித்ததாகவே கூறப்பட்டது. சூழல் இப்படி இருக்க dhanush இப்போது ராயன் படத்தை இயக்கி நடித்திருக்கிறார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் அந்த படமானது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெளியாகிறது. இந்நிலையில் படம் குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இளையராஜாவின் ஐம்பது ஆண்டு திரையுலக வாழ்க்கையை கொண்டாடும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. உடன் விபாவரி, ஸ்வேதா மோகன், எஸ் பி பி சரண், ஹரிசரண், மது பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பாடல்களை பாடினர். நிகழ்ச்சியின் ஹைலைட்டாக ஹங்கேரி இசை கலைஞர்களும் நிகழ்ச்சியில் இசையமைத்தனர். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு பிறகு நடைபெற்ற இந்த இசை நிகழ்ச்சியில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இளையராஜாவின் பல எவர் கிரீன் பாடல்கள் பாடப்பட்டன. அப்போது அன்னக்கிளி உன்னை தேடுதே, மச்சான பார்த்தீங்களா பாடல்களின் ஆக்கம் குறித்து பொறுமையாக அழகாக பகிர்ந்தார் இளையராஜா. அப்போது அவர் சொன்ன நெகிழ்ச்சியான வார்த்தைகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. பாடல்கள் குறித்து பகிர்ந்ததும் கிளாஸ் எடுக்கிறேன்னு நினைக்காதீங்க, என்னுடைய பயோபிக் எடுக்கிறாங்க, dhanush கிட்ட இந்த பாடல்கள் உருவான கதை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனா படத்துல வருமானு தெரியல, அதான் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்டேன். உங்களுக்காக தானே நானே மனசுல வச்சுட்டு என்ன பண்ண போறேன், எனக்குள்ள இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாதானே அதுல சந்தோஷம், நீங்க சந்தோஷப்படுறத பார்த்தா தானே எனக்கும் சந்தோஷம் என்று பேசியிருக்கிறார். மெர்க்குரி நிறுவனத்துடன் இணைந்து நடத்தப்படும் இந்த இசை நிகழ்ச்சி சென்னை மட்டுமல்லாமல் லண்டன், பாரிஸ், சூரிச் உள்ளிட்ட இடங்களில் அடுத்தடுத்து நடைபெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இருவரின் வாழ்க்கை வரலாற்றில் நடிக்க வேண்டும் என மிகவும் ஆசைப்பட்டேன். ஒன்று இளையராஜா, மற்றொன்று rajinikanth. ஒன்று நடக்கிறது, இது எனக்கு மிகப்பெரிய கர்வத்தை கொடுக்கிறது என நடிகர் dhanush தெரிவித்துள்ளார். இசையமைப்பாளர் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாற்றை தழுவி உருவாகும் புதிய படத்தின் அறிமுக விழா சென்னையில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் dhanush, எண்ணம் போல் வாழ்க்கை என்பதை நான் நம்புகிறேன், அதையே அடிக்கடி சொல்வேன். நம்மில் பலர் இரவில் தூக்கம் இல்லை என்றால் இளையராஜாவின் பாடலை கேட்டு மெய்மறந்து தூங்குவோம். ஆனால் நான் பல இரவுகள் இளையராஜாவாகவே நடித்தால் எப்படி இருக்கும் என நினைத்து என்னை தூக்கமில்லாமல் இருந்திருக்கிறேன். இருவரின் வாழ்க்கை வரலாற்றில் நடிக்க வேண்டும் என மிகவும் ஆசைப்பட்டேன். ஒன்று இளையராஜா, மற்றொன்று rajinikanth. ஒன்று நடக்கிறது. இந்த இடத்துக்கு வர முடிந்து இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்துள்ளது என்பது எனக்கு மிகப்பெரிய கர்வத்தை கொடுக்கிறது. நான் இளையராஜாவின் பக்தன். அவரின் இசைதான் எனக்கு துணை. இது எல்லாருக்கும் பொருந்தும். இதை தாண்டி அவரது இசை எனக்கு நடிப்பு ஆசானும் கூட. எனக்கு நடிப்பு என்றால் என்னவென்று தெரியாத காலத்திலிருந்து இன்று வரை ஒரு காட்சியை படமாக்குவதற்கு முன்பு அந்த காட்சிக்கு தகுந்த மனநிலையில் இருக்கும் இளையராஜாவின் பாடலையோ பிஜிஎம்மையோ கேட்பேன். அந்த இசை அந்த காட்சியில் எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லும். அதனை அப்படியே உள்வாங்கி நடிப்பேன். அப்படி நான் நடிப்பதை வெற்றிமாறன் ஒரு சில தடவை பார்த்திருக்கிறார். இந்த கதாபாத்திரத்தில் நடிப்பது பெரிய சவால், பொறுப்பு என கூறுகிறார்கள். எனக்கு அப்படி தோன்றவில்லை. ஏனென்றால் அந்த இசை இன்னும் எப்படி நடிக்க வேண்டும் என்று சொல்லும்.